Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ பீர்க்கங்காய் வச்சு ஒரு குழம்பு எப்படி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 100 கிராம் பருப்பு நல்லா கழுவி குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 2 பல்லு பூண்டும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு சுடுதண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் நல்லா வெந்து குழையும் பருப்பு. குக்கரை மூடி வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வேறு ஒரு பேன் எடுக்கலாம். பேன் எடுத்துகிட்டு நம்ம 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அது இது கூட ஆட் பண்ணிக்கோ. காரத்துக்கு 2 பச்சை மிளகா அந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி குழையிட்டும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துக்கிட்டும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பெரிய பீர்க்கங்காய் எடுத்துருக்கிற தோல்லாம் செத்தி நல்லா கழுவி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இது பீர்க்கங்காய் வேகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிங்க. சுடு தண்ணி தான் ஆட் பண்ணுறேன், ஆட் பண்ணிக்கோங்க. அதை மூடி வச்சு வேகட்டும். ஆல்மோஸ்ட் இப்போது வெந்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் போதும் இதுக்கு வேகிறதுக்கு. இப்போ காரத்துக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் குழஞ்ச பின்ன நம்ம வேக வச்சுக்கிற பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் காய் இந்த தக்காளி எல்லாம் கலந்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் புளி தண்ணி அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ உப்பு பத்தாட்டி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மெயினாக ஆட் பண்ணுறது என்னன்னு சொன்னால் ஒரு அரை கப்பு தேங்காய் பால், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் இது கூட ஆட் பண்ணிக்க. அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டாம், லேசாக சூடானால் போதும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வலாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகு எல்லாம் ஆட் பண்ணி தாளிச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட சூப்பரான பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயாச்சு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Bye friends.